N D A கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் பாஜகவுக்கு ஆரம்ப கட்ட சூழலிலேயே நெருக்கடி முற்றி இருக்கிறது. இந்த தேர்தலில் கிங் மேக்கர்ஸாக இருக்கிற ஆந்திராவின் தெலுங்கு தேசம் கட்சி மற்றும் பீகாரின் ஜேடியு ஆகிய இரண்டு கட்சிகளுமே அதி முக்கியத்துவம் வாய்ந்த மக்களவை சபாநாயகர் பதவி தங்களுக்கு தான் வேண்டும் என்ற நிபந்தனையை பாஜகவிடம் விடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். ராமகிருஷ்ணன், டிடிபி மற்றும் ஜேடியு சார்பில் பாஜகவுக்கு வச்சிருக்கிற நிபந்தனைகள் என்ன, விவரங்கள்?
அதாவது நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் முடிவுகள் என்பது வெளியாகியிருக்கின்ற நிலையில் அடுத்தது ஆட்சி அமைக்கப் போகிறது யார் என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. ஆளும் பாரதிய ஜனதா கட்சி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு போல தனிப்பெரும் கட்சியாக வராததால் இந்த கட்சி எவ்வாறு ஆட்சி அமைக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் அந்த பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற முக்கிய இரண்டு கட்சிகளாக கருதப்படும் ஐக்கிய ஜனதா தளம், இது பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த நிதிஷ்குமாரினுடைய கட்சியாக இருக்கிறது. அதே போன்று சந்திரபாபு நாயுடுவினுடைய மற்றொரு கட்சி, அந்த கட்சி பதினாறு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஐக்கிய ஜனதா தள கட்சியை பொறுத்தவரையில் பனிரெண்டு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த கட்சி இரண்டு கட்சிகளும் தற்போது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் இரண்டு கட்சிகளுடைய ஆதரவு என்பது மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த இரண்டு கட்சிகளுடைய ஆதரவு இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முடியாத என்ற ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. எனவேதான் நாம் கூறுகிறோம், இந்த இரண்டு கட்சிகளுமே தற்போது கிங் மேக்கராக இருக்கிறார்கள் என்று. ஐக்கிய ஜனதா தளத்தை பொறுத்தவரையில் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமாரை ஏற்கனவே நேற்றைய தினம் அந்த மாநிலத்தினுடைய துணை முத முதலமைச்சர் நேற்றைய தினம் நேரடியாகவே சென்று அவரது இல்லத்தில் ஆலோசனையும் பேச்சுவார்த்தைகளையும் நடத்தியிருக்கிறார். அதே போன்று ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த சந்திரபாபு நாயுடு நாயுடுவினுடைய அந்த கட்சியும் ஆட்சி அமைக்கும் இந்த நிலையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எனவே அந்த கட்சியினுடனும் பேச்சுவார்த்தை என்பது பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடத்தப்படுகிறது என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இரண்டு கட்சிகளுமே பல முக்கிய நிபந்தனைகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு விதித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போது பிரதமராக இருந்த வாஜ்பாய் தலைமையிலான அந்த அமைச்சரவையில் மக்களவையில் அந்த கட்சியைச் சேர்ந்த மிக முக்கிய ஒரு பொறுப்பை பார்த்த, அதாவது பாலயோகி அவர் சபாநாயகர், மக்களவை சபாநாயகர் இருந்தார். அதே போன்று இப்போது பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் போது தங்கள் கட்சியை சார்ந்தவருக்கு சபாநாயகர் பதவி வழங்க வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு ஒரு நிபந்தனை விதித்ததாக கூறப்படுகிறது. அதே போன்று ஐக்கிய ஜனதா தள கட்சியை பொறுத்தவரையில் எங்களுக்கும் முக்கிய பொறுப்புகள் வழங்க வேண்டும், அப்போதுதான் நாங்கள் ஆதரவு அளிப்போம் என்ற ஒரு நிபந்தனையை அளித்ததாக கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் ஆட்சி அமைக்கும் போது துணை பிரதமர் பதவியும் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையும் இரண்டு கட்சிகள் சார்பில் வைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் முக்கிய அமைச்சரவை பதவிகளும் தங்களது கட்சிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் இது போன்று பல முக்கிய நிபந்தனைகளை இந்த இரண்டு கட்சிகளும் வைப்பதால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை போல தங்களுக்கு தனி பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிலையில் இரண்டு கட்சிகளையும் ஆஹ் சார்ந்துதான் அவர்களது நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு பாரதிய ஜனதா கட்சி எப்படி ஆட்சி அமைக்கப் போகிறது என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற இந்திய கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் கூட்டம் என்பது இன்று மாலை ஆறு மணிக்கு தலைநகர் டெல்லியில் உள்ள congress கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். முன்னாள் congress கட்சியினுடைய தலைவர் சோனியா காந்தி, rahul gandhi, அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் உள்ளிட்ட அந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஏற்கனவே மக்கள் கொடுத்திருக்கின்ற இந்த தீர்ப்பை நாங்கள் மனதார ஏற்கிறோம் என்று congress கட்சியினுடைய தலைமை அறிவித்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக இந்தியா கூட்டணி சார்பில் ஆட்சி அமைக்கப் போகிறோமா அல்லது எதிர்க்கட்சியாக இருந்து நாம் செயல்பட போகிறோமா என்பது பற்றியெல்லாம் இந்த கூட்டத்தில் விவாதிக்க இருக்கிறார்கள். முக்கியமாக congress கட்சி தலைமையிலான இந்த இந்திய கூட்டணி என்பது அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் இந்தியா கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருப்பது இந்த கூட்டணி தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக இன்றைய தினம் மாலையில் நடைபெற இருக்கின்ற கார்கே இல்லத்தில் நடைபெற இருக்கின்ற கூட்டத்தில் மிக முக்கியமாக ஆலோசிக்கப்படுகிறது. அதே சமயத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுடைய கூட்டமும் தலைநகர் டெல்லியில் டெல்லியில் நடைபெற இருக்கிறது. அந்த அந்த கூட்டத்திலும் மிக முக்கியமான விவாதங்கள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.